நம்ம மாயா சீரியலில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்துட்டு ஜானகியை பார்க்கறதுக்காக ரொம்ப பதட்டமாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரகுவரனை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரகுவரன் கேட்குறாரு, என்ன மாயா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இது மாதிரி எங்கள் பெரியம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் நம்ம ஜானகியை பார்த்ததும் மாயாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அவங்கள வந்து வெளியில் நின்றுக்கிட்டு ரொம்ப வந்து அவங்கள பார்த்து ரொம்ப அழுதுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயாவை பார்த்ததும் ஜானகியும் வந்துட்டு கஷ்டப்படுறாங்க. உன்னை யார் மாயா இங்கெல்லாம் வர சொன்னது, நீ எதுக்குமா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீங்கள் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாமே பெரியம்மா, தேவையில்லாமல் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருப்பீங்க நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, ஏன் பெரியம்மா அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழுகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஜானகி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி சொல்கிறாங்க, என்னோட வாழ்க்கை எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் வந்துட்டு என் பொண்ணோட வாழ்க்கை வந்துட்டு நல்லா இருக்கணும்னு தான் மாயா நான் நினைக்கிறேன், அதனால தான் வந்துட்டு இந்த இங்கே வந்துட்டு நான் வர மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் வேற மாதிரி ஏதாச்சும் பார்த்துருப்பேன்னு பெரியம்மா, அவசரப்பட்டீங்களே பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்துட்டு கேட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ம் நான் மட்டும் இந்த இடத்துக்கு வரல அப்படின்னா கதிர் தான் கண்டிப்பாக எல்லா தண்டனையும் அனுபவிச்சிருப்பாரு. அவர் வந்து என் பொண்ணோட வந்து சேர்ந்து வாழணும், கதிரும் தனாவும் வந்துட்டு கண்டிப்பாக சேர்ந்து வாழணும், அவங்க என்ன எந்த தப்புமே பண்ணாதவங்க, கண்டிப்பாக வந்துட்டு அவங்க சேர்ந்து தான் வாழணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாயா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு தான் நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஜானகி சொல்கிறாங்க, சரி மாயா இந்த இடத்த விட்டு நீ உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, உங்களை வந்து இந்த நிலமையில விட்டுட்டு நான் எப்படி போவேன், கண்டிப்பாக வந்துட்டு என்னால் போக முடியாது, உங்களை விட்டு என்னால் போகவே முடியாது அப்படின்ட்டு ரொம்ப கதறி அழுகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் குருவரன் வந்து சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, இங்கே பாரு, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு நீ தெளிவாக கேளு, நான் வந்துட்டு உங்கள் அம்மாவை வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு அவங்களுக்கு வந்து ஜாமீன் வந்து ஏற்பாடு பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீ எப்படியாவது ரெடி பண்ணி அவங்கள வந்து ஜாமீன் எடுக்கிறதுக்கான வழியை பாரு, நீ வந்து தேவையில்லாமல் இங்கே வந்து நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அதுக்கான ஸ்டெப்பு எடுத்தால் தான் கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள வந்து வெளியில் கொண்டு வர முடியும், சரியா, நீ வந்துட்டு எதுக்காகவும் ப வருத்தப்படாத, நீ போயிட்டு அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டது ஜானகியும் சொல்கிறாங்க, சரி மாயா நீ போ மாயா, நீ எதுக்கு இவ்வளோ நேரம் நிற்கிற, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நம்ம மாயாவும் யோசிக்கிறாங்க, ஆமாம் நம்ம வேஸ்ட்டாக வந்துட்டு இங்கே நிற்கிறதுனால நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, கண்டிப்பாக போயிட்டு நம்ம பெரியம்மா ஜாமீனுக்காக நம்ம ஏதாவது வந்துட்டு ரெடி பண்ணலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி அவங்கள வந்து எப்படியாவது வெளில கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை திட்டம் போடுறாங்க. உடனே வந்துட்டு அந்த இடத்த விட்டு சரி மாயா வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டிட்டு இருக்காங்க. குருவரன் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு இவ்வளவு சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பாக ரகுராம் மேல உள்ள மரியாதைக்காகவும், அப்புறம் அவர் ஒரு அவர் வந்துட்டு ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த அளவுக்கு வந்து இவங்களோட குடும்பத்துக்கு வந்து நம்ம குருவரன் வந்து சப்போர்ட் பண்றாருன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி மாயா வந்துட்டு போறாங்க. போயிட்டு நேராக வந்துட்டு கோ அவங்களுக்கு எங்க எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு எதுவுமே புரியல, என்னடா பண்றது என்ன ஏதாவது யோசிச்சுட்டே இருக்காங்க. அவங்க மனசுல வந்து நிறைய கேள்வி வந்து வந்துட்டே இருக்கு, எப்படி வந்துட்டு நம்ம பெரியம்மா வந்து வெளில கொண்டு வர போறோம், இதுல வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ஒரு கோவிலை வந்து பார்க்குறாங்க. கோவிலை பார்த்தோன்னா நேராக வந்து கோவிலுக்கு போயிட்டு அவங்க மனசில் உள்ள கஷ்டத்தெல்லாம் வந்துட்டு அந்த சாமி கிட்ட சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ரொம்ப சாமி கிட்ட சொல்லி சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்படியாவது வந்துட்டு இந்த கேஸ்லேருந்து வந்து நம்ம பெரியம்மா பெரியம்மாவுக்கு வந்து எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவங்கள எப்படியாச்சும் காப்பாற்றிடணும், தனாவையும் கதிரையும் வந்துட்டு ஒன்று சேர்க்கணும், அவங்க பெரியப்பா வேற அவங்களுக்கு இப்படி ஒரு தீர்ப்பை வந்து சொல்லிட்டாரு, அவங்க ரெண்டு பேரையும் வந்து காசு வெட்டி போட்டு பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு முடிவில் இருக்காரு. ஏன்னா கதிர் தான் கொலை பண்ணா அப்படின்னு நினச்சிட்டு கதிர் மேலே உள்ள கோவத்தில் வந்துட்டு இந்த முடிவை எடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த முடிவை வந்து அந்த மாதிரி போகக்கூடாது, அதை எப்படியாச்சும் நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும். கதிர் வந்து உண்மையான குற்றவாளி இல்லை அப்படின்றத வந்துட்டு நம்ம பெரியப்பாவுக்கு வந்து சொல்லி இந்த பிரச்சனையிலேருந்து வந்துட்டு அவங்கள வந்து தடுத்து நிறுத்தணும். அப்புறம் மாயாவையும் சாரி தனாவையும் கதிரையும் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் மாயா வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம புவனேஸ்வரி வந்துட்டு கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்ற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. இதை பார்த்ததும் மாயா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா அது, புள்ளைய பறி கொடுத்தவங்க வந்துட்டு உடனே யாருமே கோவிலுக்கெல்லாம் வரமாட்டாங்களே, அந்த துக்கத்துலேருந்து அவங்க வந்துட்டு மீண்டு வர்றதுக்கே வந்து ரொம்ப நாள்லாம் ஆகும். இவங்க வந்து இவ்வளோ சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி இவங்க பாட்டிலே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்களே, நல்லா கொஞ்சம் கூட ஒரு பதட்டம் இல்லை, முகம் வந்து ஒரு வாட்டமாலாம் இல்லை, நல்லா ஜாலியாக இருக்க மாதிரி இருக்காங்களே, என்னவா இருக்கும், இதுக்கு பின்னாடி ஏதோ சதித்திட்டம் இருக்கோ என்னன்னு அப்படியே வந்து நம்ம மாயாவுக்கு மனசில் வந்து நிறையா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி என்ன பண்ணும் என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியாமல் தான் அவங்கள வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவங்க வந்துட்டு கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோனை எடுத்து சொல்லு கார்த்தி அப்படின்னு சொன்னோடனே நம்ம மாயா வந்து உடனே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது கார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல. யார் கார்த்தி, யார் அந்த கார்த்தியா இருக்கும், கார்த்தி தான் இறந்து போயிட்டாரே, இவங்க வந்து யாரை கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ என்ன இன்னும் வந்து வேலை முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் உள்ளவங்க கேட்குற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு இவங்க வந்து இல்லை இல்லை நான் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்து வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாயா வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா அது திடீர்னு வந்து இவங்க கார்த்தி அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்களே, என்னவா இருக்கும் இதுக்கு பின்னாடி, கண்டிப்பாக வந்துட்டு ஏதோ விஷயம் இருக்குது, இவங்க வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம பெரியப்பா வந்து மாட்டி விடுறதுக்காக ஏதாவது பெரிய பிளான் எதுவும் போட்டு வச்சிருக்காங்களோ என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து நம்ம மாயா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் புவனேஸ்வரி அந்த இடத்த விட்டு போயிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமையே அவங்கள வந்து ஃபாலோ பண்ணி நம்ம மாயா போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நேராக மாயா புவனேஸ்வரி வந்துட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அங்கே வீட்டுக்கு போயிட்டு யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாயா போயிட்டு பார்க்குறாங்க. அந்த ஆப்போசிட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது. ஏன்னா வந்துட்டு ஆப்போசிட்டில் பேசிகிட்டு இருக்க ஆள் வந்து நம்ம கார்த்தி. இதை கே பார்த்ததும் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ரொம்ப அதிர்ச்சியாகி அப்படியே அந்த இடத்துல நிற்கிறாங்க. என்னடா அது, நம்ம கையால் தான் அவனை வந்து புதைச்சோம், அவன் எப்படி உயிரோட இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து அதை ஏற்றுக்கவே முடியல. அதிர்ச்சியாகி தான் அப்படியே நிற்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த இடத்துல வேற லெவலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு புவனேஸ்வரி அவங்களும் ரெண்டு பேரும் ஏதோ பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு மாயா வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் நேரம் அப்படியே வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க.
இவன் எப்படி உயிரோட வந்தான், அப்போ வந்துட்டு இவன் வந்து உயிரோட தான் இருக்கான், இவன் புவனேஸ்வரி வந்துட்டு நம்ம ரகுராம் பெரியப்பாவை பழி வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, எப்படியாச்சும் இதை வந்துட்டு நம்ம வந்து போலீஸ்கிட்ட சொல்லி நம்ம பெரியம்மா வந்து வெளில கொண்டு வரணும், பரவாயில்ல இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அவங்க கையில் இருக்க ஃபோனை எடுத்து அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்துட்டு நம்ம மாயா வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க மனசில் வந்து பல கேள்விகள் வந்து எழுது. அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் போதும், இதை வச்சு எப்படியாவது வந்து நம்ம பெரியம்மா வந்து வெளில கொண்டு வந்துடலாம், எதுக்காக புவனேஸ்வரி இப்படியெல்லாம் திட்டம் போடணும், கண்டிப்பாக வந்துட்டு நம்ம க தனாவையும் கதிரையும் பிரிக்கிறதுக்காக தான் இவங்க வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அப்போது வந்துட்டு ரகுராம் பெரியப்பாவுக்கும் வந்துட்டு அவமானத்தை தேடி கொடுக்கணும், அவங்க வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, குடும்பம் வந்துட்டு எப்போ பிரச்சனையாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் இவங்க வந்து இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்கு வந்து நம்ம உடலை வந்து தோண்டி எடுத்தாங்களே, அந்த உடல் வந்து யாருடையதாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து இவங்களுக்கு வந்து நிறையா யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாயா வந்து தனாவை பார்க்குறாங்க. தனாவை பார்த்து, நீ ஒன்றும் கவலைப்படாத தனா, கண்டிப்பாக வந்துட்டு பெரியம்மாவை நான் எப்படி இருந்தாலும் வெளில கொண்டு வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மாயா அப்படின்ட்டு நம்ம தனாவும் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாயா சொல்கிறாங்க, பெரியப்பா வந்துட்டு நாளைக்கு வந்து காளியம்மன் கோவிலில் வந்துட்டு உனக்கும் கார்த்திக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு வந்து காசு வெட்டி போட்டு உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறதா வந்து ஒரு தீர்ப்பு வச்சுருக்காங்களே, இதில் வந்து உனக்கு வந்து சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம தனாவோட முகம்லாம் அப்படியே வாடிடுது. அவங்க வந்து அப்படியே சோகமாக தான் மூஞ்சி வச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம மாயா வந்து கண்டுபிடிச்சிடறாங்க, தனாவுக்கு வந்து இதில் வந்து விருப்பம் இல்லை போல, தனாவுக்கு கதிர் கூட சேர்ந்து வாழ்றதுல தான் விருப்பம் அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தனா கிட்ட வந்து கேட்குறாங்க, சரி சொல்லு தனா, உனக்கு வந்து கதிர் கூட வாழ விருப்பம் இல்லையா, விருப்பம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாயா, எனக்கு வந்து கதிர் கூட வாழ விருப்பம் தான் அப்படின்னு வந்துட்டு நம்ம தனாவும் வந்து ஒத்துக்கிறாங்க உண்மையை. அதுக்கப்புறம் வந்து நம்ம மாயா வந்து யோசிக்கிறாங்க, அப்போ வந்துட்டு நம்ம தனாவுக்கும் வந்து விருப்பம் இருக்கு, ஏன்னா ஏன்னா கதிர் வந்து எந்த தப்பும் பண்ணலை, அவங்க அவர் வந்துட்டு மா இவங்க மாட்டிக்க கூடாது அப்படின்றதுனால தான் வந்து பழியை ஏற்றுக்கிட்டு போனார் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்துட்டு சரி ரகுராம் வந்து அந்த இடத்துல ஒரு பஞ்சாயத்தில் வச்சு ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிறப்போ வந்து அவரோட பொண்ணான தனாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து தடுக்க முடியல. ஏன்னா அப்பா வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் வந்து அவமானப்படுறதை வந்து அவங்களால வந்து பார்க்க முடியலை. அதனால தான் வேற வழி இல்லாமல் வந்துட்டு நான் வந்து கதிரை விட்டு பிரியறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாயா அதை புரிஞ்சுக்கிட்டு மாயா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா, தனா கண்டிப்பாக வந்துட்டு அம்மாவை வந்து எப்படியாவது வெளில வந்து எடுத்துடலாம், அதே மாதிரி உன்னையும் கதிரையும் நான் கண்டிப்பாக வந்து சேர்த்து வைப்பேன், நீ வந்து நம்பிக்கையோடு இரு, நீ வந்துட்டு யாருக்காகவும் உன்னோட முடிவை வந்து நீ மாற்றிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு புரிய வைக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம தனாவுக்கு வந்து பயங்கரமாக அழுக வந்துடுது. உடனே ஓடி போய் மாயாவை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு கண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத தனா, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து கதிரை உன்னோட சேர்த்து வைப்பேன் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க மாயா. நேராக வந்துட்டு அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நம்ம குருவரனை தான் பார்க்குறாங்க. சார் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அவர் வந்து சரி என்ன த இந்த தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க, ஏதோ இருக்குது அப்படின்ட்டு சரி என்ன மாயா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து குருவரன் வந்து கேட்குற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து கார்த்தியை வந்து கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிற கதிர் வந்து எந்த தப்புமே பண்ணலை, அவர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு நம்ம குருவரனுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது. என்னது என்ன மாயா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார், கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கதிர் வந்து எந்த தப்பும் பண்ணலை, அதே மாதிரி பெரியம்மாவும் வந்து கொலை கொலை பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்போ அவங்க ரெண்டு பேருமே பண்ணலை அப்படின்னா வேற யார் பண்ணியிருப்பாங்க குருவரன் கேட்குறாரு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, அந்த கார்த்திக் வந்து உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம குருவரனுக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது. இதோட வந்துட்டு இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.